கருத்தரித்தல் நிகழ்வு குடும்பத்தில் கட்டாயம் உருவாகும். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக சொல்லலாம், இந்த விஷயத்தை கண்டிப்பாக சொல்லலாம். ஆமாம், பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், படிப்பு நல்லாயிருக்கும், பிள்ளைகளுக்கு திருமணம் நல்ல முறையில் நடக்கும். அப்போ ஏதாவது ஒரு ஆலய திருப்பணிக்கு உங்களுடைய உதவிகள் இருக்கும். காதல் வெற்றி பெறும் சார். இதை தான் சார் முக்கியமாக சொல்லணும். எண்ணங்கள் ஈடேறும். அப்போ என்ன பண்ணும்? காதல் வெற்றி அடைஞ்சாலும் என்ன பண்ணும்? மனதிற்கேற்ற கணவன் மனசுக்கேற்ற மனைவி வருவாள் அப்படின்னு சொல்லலாம். நட்பு வட்டாரங்கள் நல்லதை செய்யும். நட்பு வட்டாரங்கள் நல்லது செய்யும். பார்ட்னர்ஷிப் நல்லது செய்யும். அப்போ விவசாயம் நல்லது செய்யும். அப்போ எவ்வளோ விஷயங்கள் தன்னுடைய முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு இப்போ கிடைக்கும். மூதாதையனுடைய ஆசி. ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் கெட்டு போச்சு, ஐந்தாம் பாவகத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே அந்த குடும்பம் பல போராட்டங்களை சந்திக்கும். விதிமீறி திருமணம் நடக்கும், கலப்பு திருமணம் நடக்கும்.